குரு பகவான் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மாதத்தில் ரிஷபராசிக்கு மாறியுள்ளார். குரு மற்றும் செவ்வாய் இணைப்பு இந்த மாதம் நிகழ்ந்துள்ளது. இந்த சிறப்புமிக்க கிரகங்களின் நினைவால் குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களுக்கு நல்ல காலம் பிறந்துள்ளது. யார் அந்த அதிர்ஷ்டசாலிகள் என்று பார்க்கலாம். மேசராசி அன்பர்களே, குரு மற்றும் செவ்வாய் இணைப்பு பல நன்மைகளை கொடுத்து வருகின்றது. இந்த கிரக சேர்க்கையால் எதிர்பாராத வழிகளின் மூலம் பணப்பலன்கள் அதிகம் கிடைக்கும். மென்மையான வார்த்தைகள் மற்றும் பேச்சு திறன் மூலம் நீங்கள் மற்றவர்களின் அபிமானத்தையும் அன்பையும் கைப்பற்ற முடியும். அது உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு லாபங்களை கொண்டு வரும். உங்களின் பேச்சாற்றல் மூலம் வியாபாரத்தில் ஆதிக்கம் செலுத்தி லாபம் பெறலாம். மகர ராசி அன்பர்களே, நல்ல காலம் தேடி வந்துள்ளது. குழந்தைகள் மூலமாகவோ அல்லது குழந்தைகள் தொடர்பான சுப செய்திகளை கேட்கும் யோகம் உண்டு. இந்த நேரத்தில் வருமானம் அதிகரித்து காணப்படும். பணியில் இருப்பவர்களுக்கு வேலையில் சாதகமான சூழ்நிலைகள் இருக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவற்றுக்கு சாதகமான காலம் வரும். கும்பராசி அன்பர்களை பொறுத்தவரையில் ரிஷபராசியில் உருவாகும் அபூர்வ சேர்க்கை பல நன்மைகளை தந்து கொண்டிருக்கும். இந்த ராசியில் பிறந்தவர்கள் வரப்போகிற காலங்களில் வாழ்வில் நல்ல வசதியை பெறுவார்கள். புதிய வாகனம், சொத்து வாங்கும் கூட்டம் என லாபம் ஈட்டக்கூடிய பல்வேறு வகையான விடயங்கள் உங்களை வந்து சேரும். குறிப்பாக சொத்து சேர்ப்பவர்களுக்கு இந்த காலம் மிகவும் சாதகமாக இருக்கும்.